வணக்கம் நேயர்களே, Vision nine tv க்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் ஏழாம் தேதியிலேருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற, மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள் வருது. ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி செவ்வாய். செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாக இருக்காருங்க. ஸோ அப்போ என்ன மாதிரி விஷயங்களும் வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். கொஞ்சம் சின்ன சின்ன அவமானங்கள் அதனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து இப்போ வந்து சனியுடைய சாரத்தில் போகும்போது வீடு பொருட்கள் சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள் இருந்தாலும் சின்ன சின்ன அவமானங்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது இரண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது உங்களுக்கு வந்து சுக்கிரன் வக்கரமாக பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ வக்கரமாக இருக்கும்போது கொஞ்சம் திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மூன்று மற்றும் ஆறாம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து வக்கரமாக தான் இருக்கார். ஸோ வேலை விஷயங்களும் கொஞ்சம் தாமதம் இருக்கும், கொஞ்சம் இழுபறிகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு நான்காம் அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு ஆயிலை நட்சத்திரத்திலேருந்து வரார். ஸோ அது ரொம்ப நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள், வேலை வேலை சம்மந்தமான விஷயம் நல்ல மாற்றங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது வேலையில் வந்து சின்ன கெடுபிடிகள் கொஞ்சம் இருக்கும் நடுவில். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான புதன் வந்து பன்னிரெண்டில் வந்து புதன் வக்கரமாக போகும்போது வேலையில் கொஞ்சம் வந்து டிலேனஸ்ஸு, கொஞ்சம் பொறுமையாக போகிற மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கேட்ட இடத்துல வந்து கொஞ்சம் டிலேடாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கிடைக்கும், கொஞ்சம் அலைய வச்சு கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோமே. ஸோ மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து ஏழாம் அதிபதி பன்னிரெண்டிலிருந்து வக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத ஒரு சின்ன ஈகோ கிளாஷஸ் மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்பு பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் உங்களது எட்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாளில் இருக்கும் வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் இருந்தாலும் கொஞ்சம் மன உளைச்சலை கொடுக்கும், சின்ன சின்ன அவமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அம்மா கிட்ட பேசும்போதோ பழகும்போதோ கொஞ்சம் பார்த்து பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதியான குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்கா. ஸோ ரெண்டில் இருக்கும்போது ரொம்ப சிறப்பான பலன், நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல வருமானங்கள், வெளிநாடு வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு காசு வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான சனி வந்து பதினொன்றில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் இருந்தது. இப்போ வந்து பன்னிரெண்டுக்கு போயிட்டார். கொஞ்சம் விரயங்கள், தொழிலில் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பெரிய வருமானம், பெரிய ஒரு காசு சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். பட் இருந்தாலும் சனியும் ராகுவும் வந்து ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது தொழில் சம்மந்தமான விஷயங்களை வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிடுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்தாலும் சூரியன் சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதி. ஸோ நாலாம் அதிபதி பன்னெண்டில் இருக்கும்போது வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். அதுவும் புதனுடைய சாரத்திலும் கொஞ்சம் டிலேடாக நடக்கும். எல்லாமே வந்து கொஞ்சம் டிலேடாக இருக்கும். வேலையிலையும் பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி பாசஸ் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாமல் கொஞ்சம் இழுக்கிற மாதிரியான விஷயங்களையும் கண்டிப்பாக கொடுத்துரும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக சந்திர தசா பார்த்தீங்கன்னா வீடு, சொத்துக்கள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசா பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் அதிபதியாக இருந்து அவர் நாலில் நீச்சமாகும் போது அம்மாவுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு, கொஞ்சம் டென்ஷன்ஸ் இருக்கும். வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் வரும். வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் ஜாகிரதையாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக இருந்து ராகு தசா புத்தி வந்துருங்க. ராகு வந்து இப்போ வந்து உங்களுக்கு பன்னெண்டில் இருக்காருங்க. ஸோ பன்னெண்டில் வந்து சனியோடு இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்குறது, இதனால் நைட்டு தூங்காமல் இருக்கிறது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் யோசிங்க, பொறுமையாக இருக்குது. சர்வ கோயில்கள் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது. அது வந்து பண்ணும்போது உங்களுக்கு வந்து கொஞ்சம் அந்த மனதில் கொஞ்சம் அமைதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருங்க. ஸோ அது பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து குரு தசா புத்தி அந்த குரு குரு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் அப்படின்போது குரு வந்து இப்போ ரெண்டில் இருக்காருங்க. அது வந்து இப்போ சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள்லாம் நடக்குங்க. ஸோ வெளிநாடு வெளிநாடு சம்மந்தமான விஷயம் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. பட் இருந்தாலும் ராகுடைய பார்வை இப்போ குருவில் இருக்கும்போது கொஞ்சம் எமோட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தேவையில்லாத ஒரு செலவு இருக்குதோங்கிற மாதிரி நினச்சிட்டு நைட்லாம் தூங்காமல் இருக்கிறது, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி யோசனைகளை நிறைய கொடுத்துரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். மேஷ லக்னமாக இருந்து சனி தசா பார்த்தீங்கன்னா சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டில் இருக்கும்போது அது குருடைய செலவு நிறைய சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் பெருசாக வரணுங்கிறதுக்காக நிறைய அலைச்சல், நிறைய மெனக்கெடுகள் இருக்கும். கொஞ்சம் செலவு அதிகமாக போகிற மாதிரியான ஃபீலிங் கண்டிப்பாக கொடுத்துரும். குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்கள், நாளைக்கு பெருசாக வரணுங்கிறதுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுவீங்க. மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பன்னெண்டுலும் இந்த மாதிரி விரயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக வந்து புதன் தசாபுத்தி வந்து புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஆறாம் அதிபதி வந்து பன்னெண்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் டிலேடாகவும் ஸ்லோவாக நடக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் பண்ணி ஆகணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சாரத்திலிருந்து அது வந்து உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுமோ அது வந்து பன்னிரெண்டில் உள்ள சூரியன். ஸோ பன்னெண்டில் வந்து கொஞ்சம் டிலேடாக இருக்கும். வே வேலை விஷயங்கள் வந்து நம்ம நினச்ச மாதிரி வேகமாக இருக்கும். அதே மாதிரி ஓனர்ஸோ பாசஸோ வந்து நமக்கு கொஞ்சம் நிறைய நெருக்கடிகள் நிறைய நெருக்கடிகள் ஒரு ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்கின இடத்துலையும் வந்து கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசை அப்படின்னு சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழு ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி வந்து பன்னெண்டில் வக்கரமாக சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து டிலேடாக கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்கும். அதெல்லாம் வந்து வக்கர நிவர்த்தி ஆச்சுன்னா சரியாயிடும். அதே மாதிரி கணவன் மனைவி உறவுலையும் வந்து தேவையில்லாத சின்ன சின்ன ஈகோ கிளாஷஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கேல்குலேஷன். இந்த கேல்குலேஷன்லாம் வந்து பர்ஃபெக்டாக பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் வந்து பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கரெக்டாக வருங்க. ஸோ மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணி நான் டெய்லி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷமோ ஒரு டென் மினிட்ஸ் போதுங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் என்னவோ ஸோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணி கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க.